உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார். அண்மையில் இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைச்சரவையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமானவர்கள் வந்து வகிக்கின்ற பதவி வந்து என்னன்னு சொன்னால் டாக்டர் பதவியாகத்தான் இருக்கிறது. அளவுக்கு அதிகமானவர் 22 பாராளுமன்ற உறுப்பினர்களில் அளவுக்கு அதிகமான ஒரு பதவி வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர்களாகத்தான் எல்லாருமே அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். இது வந்து கண்களின் ஊடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அநேகமானோர் டாக்டர் பதவியில் இருப்பவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர் பதவியை வந்து ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க. சரி, அந்த விஷயத்தை உங்களோட கூறிக்கொண்டு இன்று அல்லது இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களாக இந்த தேர்தலுக்கு பிற்புறமாக அல்லது இந்த தேர்தல் நொமினேஷன் செய்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி சகோதரி கௌசல்யா அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களையும் சமூக வலைத்தளங்களோடு ஒட்டி பயணிக்கின்ற ஊடகங்களையும் பேசு பொருளாக இருந்ததை வந்து அநேகமானவர் வந்து பார்த்திருப்பீங்க, காணக்கூடியதாக இருந்தது. இதை வந்து நான் ஒளிச்சு மறைச்சு எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சகோதரர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த வாழ்க்கை பயணம் அல்லது இந்த சாவகச்சேரி, அந்த சாவகச்சேரியினுடைய சிறைச்சாலையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமாக நடைபெறுகின்ற இந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த நொமினேஷன், அதாவது வந்து பாராளுமன்றம் செல்வதற்கான நொமினேஷன் தாக்கல் செய்ததில் இருந்து அவருக்கு பின்னாடி இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் வந்து யார் உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கௌசல்யா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில டாக்டர் அர்ச்சுனா, நீங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான், டாக்டர் அர்ச்சுனா சாவகச்சேரியினுடைய சிறைச்சாலையில் 14 நாட்கள் சிறை பிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அவரை வந்து வெளியில கொண்டு வருவதற்கு தன்னால முடிந்த ஒரு பெண்ணாக ஏற்கனவே இன்னொரு சட்டத்திரணி அவர் வந்து தான் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் அவருக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக நான் அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என அந்த குறிப்பிட்ட சகோதர சட்டத்தரணி விலகியதுக்கு அப்புறமாக தங்கை கௌசல்யா வந்து பார்த்தீங்க சொன்னா எப்ப டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த வழக்குகளை வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறார் சொன்னா டாக்டர் அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலையில சென்று அங்கே வந்து பிரச்சனை உண்டு பண்ணுகின்ற பொழுதுதான் டாக்டர் அர்ச்சுனா இந்த வழக்கை வந்து தன்னுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறார் சகோதரி கௌசல்யா அவர்கள். இந்த வேளையில தான் இருவருக்கும் இடையிலே வந்து சகோதர நட்புடன் இந்த பயணம் ஆரம்பமாகிறது. அன்றிலிருந்து இன்று வரை அவ்வாறே நடந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அண்மை காலமாக தங்கம் அப்படின்னு சொல்கின்ற ஒரு விஷயம், அதாவது சகோதரி கௌசல்யாவை தங்கம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இது வந்து சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெட்டிசன்கள் வந்து கேளிக்கையாகவும் கேலி கூத்தாகவும் இதனை வந்து பரப்பி வருகின்ற விஷயம் கூட சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே தங்கம் அப்படி என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டாண்டு காலமாக பெற்ற மகளாக இருக்கலாம், உடன் பிறந்த தங்கையாக இருக்கலாம், அல்லது ஒன்றை விட்ட தங்கையாக இருக்கலாம். எல்லாரையுமே வந்து அநேகமானவர்கள் சொல்கின்ற விஷயம் தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயம் வந்து எல்லா இடமும் பொதுவாக இருக்கிற விஷயமாக இருக்குது. இதில் வந்து யாருமே என்னுடைய பிள்ளையோ இல்லை என்னுடைய சகோதரியோ அல்லது வந்து நாங்கள் வந்து தங்கம் இல்லை என்று சொல்வதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி சொல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஒரு குழந்தை பிறந்து குழந்தையை கொடுத்து என்னுடைய செல்லம் என்னுடைய தங்கம் அப்படின்னு சொல்லி கொஞ்சுறது வந்து வளமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி 4 ஆண்களோ 3 ஆண் சகோதரர்களோடு பிறந்த ஒருவர் வந்து தனக்கு தங்கை இல்லாத பட்சத்தில் அந்த ஒரு சகோதர உறவினுடைய அந்த பாசம் அன்பு தொடர்ச்சியாக கிடைக்கின்ற பொழுது அவரை வந்து தங்கம் என்று சொல்றதோ அல்லது செல்லம் என்று சொல்றதோ இது வந்து ஒரு பொதுவான சொல். இதுல வந்து எனக்கு தெரியவில்லை இந்த இழிவாக அல்லது இழிச்சொல்லாக அந்த சொல்லை வந்து பார்ப்பவர்கள் அல்லது இந்த நெட்டிசன்களில் வந்து ஒரு சிலர் வீடியோக்கள் கூட செய்து விட்டிருக்கிறார்கள். இப்படி நீங்க பார்ப்பதனால அதுல என்ன பிழை கண்டீர்கள் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து அர்த்தம் தெரியவில்லை. படித்தவர்கள் உட்பட படிக்காதவர்கள் உட்பட இந்த சமூக வலைத்தளங்கள் பாவிப்பவர்கள் உட்பட எல்லாருமே வந்து இந்த தங்கம் என்கின்ற சொல்லை வந்து ஒரு அநாகரிகமான சொல்லாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த தங்கம் என்கிற சொல்லில்லை, ஒரு நபரை தனிப்பட்ட நபர் ஒருவரை நாங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் அநாகரிகமான சொற்பிரயோகங்களின் ஊடாக அவரை கேவலப்படுத்துகிறோமோ அது வந்து நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம் அல்லது வந்து ஊடகங்களாக இருக்கலாம், அதனுடைய ஐடியோ அல்லது வந்து ஐபி ஐடியை எடுத்து வச்சுக்கொண்டு குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கு இங்கே வந்து சட்டம் இருக்கிறது. உலகம் பூராவும் சட்டம் இருக்கிறது. சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரை சட்டம் இருக்கிறது. உங்களுடைய ஐபி அட்ரஸை எடுத்து வச்சுக்கொண்டு சைபர் கிரைம்லையோ அல்லது வந்து வேறு எந்த ஒரு வழியில வந்து அல்லது போலீஸில் போயிட்டு நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோமாக இருந்தால் குறிப்பிட்ட வழக்கை வந்து விசாரணைக்கு உட்படுகின்ற பொழுது போலீசார் வந்து முகநூலாக இருக்கலாம் அல்லது வந்து டிக்டாக்காக இருக்கலாம் அல்லது எந்த ஒரு சமூக வலைத்தளத்திலையும் போயிட்டு உங்களுடைய ஐபி அட்ரஸை கேட்டு இது எங்கிருந்து வேலை செய்தது, இது என்ன நம்பரில் தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அட்ரஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது எந்த பேருங்களை பதிவு செய்யப்பட்டு கிடக்கு, இது வந்து கள்ள ஐடியா இருந்தால் இந்த கள்ள ஐடி வந்து என்ன எந்த இடத்துல எந்த குறிப்பான லோக்கலிஷ் அதாவது வந்து குறிப்பிட்ட எந்த ஏரியாவில் வேலை செய்து, எந்த வீட்டு நம்பரில், எந்த ரோட்டில், எந்த ஒழுங்கேக்கில், எந்த பத்தேக்கில் வேலை செய்கிற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிப்பதற்கு அத்தனை வழிகளும் இருக்கிறது. அதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. நீங்கள் வந்து சில நேரங்களில் தவறாக சொல்லலாம் அல்லது கூடுதலாக சொல்லலாம் அல்லது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கதைக்கலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட நபராக இருக்கிற சகோதரி கௌசல்யா உங்கள் மீது மான நஷ்ட வழக்கு தாக்கல் செய்தால் அந்த மான நஷ்ட வழக்கை வந்து அந்த மான நஷ்ட வழக்கு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டு எவ்வளவுக்கு உங்க மீது அவர் வந்து நட்ட ஈடு தொகை கேட்கிறாரோ அந்த நட்ட ஈட்டு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுக்குவதற்கு நீங்கள் உள்ளாக்கப்படுவீர்கள். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் வந்து இந்தளவு நட்ட ஈட்டு தொகை நீங்கள் கொடுக்க வேணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லும் பட்சத்தில் அதனை நீங்கள் கொடுக்க வேண்டும். எல்லாருமே, அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், எல்லாருமே நீங்கள் சகோதரர்களோடு தான் பிறந்திருப்பீங்கள். உங்களுக்கு சகோதரி இருப்பார்கள். உங்களுக்கு நாளை திருமணமாகும், உங்களுக்கு நாளை பெண் குழந்தை பிறக்கும். நாளைக்கு வந்து உங்களுடைய பெண் குழந்தைகளையும் வந்து நீங்கள் சமுதாயத்தில் விடத்தான் போறீர்கள். உங்களுடைய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய மனைவியை ஒருவர் ஒரு ஆணோடு தப்பாக பேசுகின்ற பொழுது, உங்களுடைய மகளை இன்னொரு ஆணோடு தப்பாக பேசுகின்ற பொழுது, அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளை இன்னொரு ஆணோடு தப்பாக பேசுகின்ற பொழுது, அல்லது இதை சேர்த்து வச்சு பேசுகின்ற பொழுது, இனி இல்லை என்ற அளவு நெருங்கிய ஒரு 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 சகோதர உறவோடு பழகுகின்ற பொழுது அதனை வந்து நீங்கள் வந்து எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள் சொல்லி எனக்கு தெரியவில்லை. நாளைக்கு உங்களுடைய சகோதரம் அல்ல உங்களுடைய மனைவி உங்களுடைய மகள் என்கின்ற பொழுது அதுக்கு ஒரு நியாயமும், மாற்றான் வீட்டு பிள்ளை என்கின்ற பொழுது அதுக்கு இன்னொரு நியாயமும் பேசுவீர்களாக இருந்தால் எல்லாவற்றுக்கும் எங்கோ ஒரு இடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டி வரும். இன்னொரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் இப்படி என்றது எல்லாமே வந்து ஒரு காலத்துல வந்து உண்மையாக இருக்கலாம். ஆனால் இன்றைய காலத்தில் எல்லாமே அது பொய். அரசன் அன்று கொள்கிறானோ இல்லையோ, தெய்வம் அன்றே கொள்கிறது என்பதுதான் உண்மை. உங்களுடைய வீட்டு மனைவி, உங்களுடைய வீட்டு சகோதரி, அது உங்களுடைய வீட்டு பிள்ளை, நீங்கள் வந்து இன்னொரு பிள்ளையை இன்னொரு பெண்ணை வந்து நீங்கள் தரக்குறைவாக பேசுகின்ற பொழுது உங்கள் வீட்டில் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு இன்னொருவை தரக்குறைவாக சொல்கிறீர்கள். அதே மாதிரி இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் எல்லாமே வந்து நீங்கள் சமுதாயத்தில் வந்து சோசலிசமாக அல்லது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து சமம் அப்படின்ற ஒரு நட்பு இதில் வந்து பழகுறீர்கள். அவர்கள் நட்பு ரீதியாக பழகுறார்கள். உங்களோட பிள்ளைகள் வந்து நட்பு ரீதியாக ஆண்களோடு பழகுறது, உங்களோட மனைவிகள் வேலை செய்கின்ற இடத்தில் நட்பு ரீதியாக பழகுறார்கள். உங்களுடைய மனைவி வேலைக்கு போய் வருகின்ற பொழுது நட்பு ரீதியாக இன்னொரு ஆணோடு சகஜமாக பழகுகிறார். உங்களுடைய சகோதரிகள் அப்படி இன்னொரு ஆணோடு சகஜமாக பழகுகிறார்கள். இப்படி புலம்பெயர் தேசத்தில் எல்லாம் இருக்கின்ற பொழுது அதனை ஏற்றுக்கொள்கின்ற நீங்கள் ஒருவன் வந்து வாழ்க்கையில முன்னேறுகின்ற பொழுது அல்லது விழுந்து நொந்து நூலாகி சரி, அதை முன்னேறுகின்றதுக்கு இன்னொரு சகோதரியாக வந்து ஊன்றுகோலாக இருந்து அவரை மேலே கொண்டு வருவதற்கு போராடுகின்ற பொழுது குறிப்பிட்ட சகோதரியை வந்து நீங்கள் தரக்குறைவாக சொல்வது அப்படின்றது வந்து நீங்கள் இன்றைக்கு வந்து இன்னொருவரை சொல்கின்ற பொழுது நாளை உங்களை பற்றி இன்னொரு சமுதாயம் உங்களுடைய சகோதரியை பற்றியோ உங்களுடைய பிள்ளையை பற்றியோ உங்களுடைய மகளை பற்றியோ சமுதாயம் கட்டாயம் அதுவும் பேசும். அதையும் வந்து உங்களுடைய காதில் கேட்பதற்கு நீங்கள் இன்னொருவரை பற்றி பழிச்சொல் சொல்பவர்கள் அதனை கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து இன்னொருவரை பழிக்கிறோமல்ல, நாங்கள் இன்னொருவரை பற்றி கேவலமாக சொல்கிறோமல்ல, நாங்கள் இன்னொருவர் மீது அவதூறு பரப்புகிறோமல்ல. நிச்சயமாக அந்த அவதூறு பரப்புதல் அல்லது வந்து இந்த பழிச்சொல் சொல்வதெல்லாம் நாளை நீங்கள் இன்னொருவரை காட்டுகின்ற அதே விரல் திருப்பி உங்களுக்கு வந்து இன்னொருவர் காட்டுவார் அப்படின்றதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இன்று இன்னொருவருக்கு நாளை எனக்கு, அல்லது நாளை இன்று எனக்கு நாளை இன்னொருவருக்கு. இது வந்து உலக நியதி. உலகம் வந்து எல்லாருமே சொல்வதுதான் பொதுவான சொல். உலகம் உருண்டை. இன்று வந்து அவருக்கு நடப்பது நாளை எங்களுக்கு நடக்கலாம். ஆக இன்னொருவர் மீது பழிச்சொல் சொல்வது அப்படின்னு வந்து ஒரு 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 அநாகரிகமான செயல் ஒன்று. அது மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து எனக்கு இந்த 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 பொருளாடல், அதாவது இந்த தங்கம் என்கின்ற சொல்லினுடைய பொருளாடல் யாராவது என்னை விட விளக்கமும் தெரிந்தவர்கள் அல்லது வந்து தமிழ் அகராதி படித்தவர்கள் இதன் சம்பந்தமான விளக்கம் தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். அதை விட இன்னொரு விஷயத்தை நான் இந்த வேளையில சொல்றேன். தங்கம் அப்படின்றது வந்து ஒரு பொறுமதியானது. தங்கம் அப்படின்றது வந்து ஒரு பொறுமதியானது. நீங்கள் எல்லாருமே இங்கே கோடிக்கணக்கில் வந்து தங்கங்களை வேண்டி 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 வச்சிருப்பீங்க, பதுக்கி வச்சிருப்பீங்க. தங்கம் அப்படின்றது பொறுமதியானது. தங்கம் என்பது பொறுமதி இல்லாத ஒரு இழிச்சொல்லாக இருந்தால் எதற்காக நீங்கள் தங்கத்தை வேண்டி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் குறிப்பிட்ட சகோதரியான கௌசல்யாவும் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அது ஒரு பெருமதியானவர். ஏன்னு சொன்னால் தனக்காக எல்லாரும் விட்ட பொழுது, எல்லாரும் கைவிரித்த பொழுது, சொந்தம் பந்தம் மனைவி நண்பர்கள் உறவினர்கள் பழகியவர்கள் எல்லாரும் முதுகில குத்தின பொழுதும் தன்னோடு நின்று பயணிக்கின்ற பொழுது அவருக்கு அது பெருமதியான சொத்தாக இருக்கலாம். அதனால கூட அவர் அதனை தங்கம் என்று சொல்லலாம். தங்கம் என்கின்ற சொல்வதற்கு ஒவ்வொரு விதமான அர்த்தங்களை நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி தங்கம் என்கின்றது வந்து 24 கேரட், அதாவது வந்து 24 புள்ளி, அதாவது தரமானதாக கூட பார்த்து அதனுக்கு வந்து ஒரு தரமானது பொறுமதியானது அப்படின்னு கூட தங்கம் என்கின்ற பொருளில் அர்த்தப்படுகிறது. ஆகவே மொத்தத்தில் வந்து இந்த தங்கம் அப்படிங்கிற ஒரு சொல் நிச்சயமாக அதனுடைய அந்த பெருமதி அப்படின்றது வந்து தரமானதாக இருப்பது தான் தங்கம் என சொல்லப்படுகிறது. இதில் வந்து நீங்கள் மாற்று கருத்துக்கள் அல்லது வந்து இதுக்கு வந்து திருப்பி இடக்கு முடக்கான கருத்துக்கள் அல்லது வந்து கேவலமான கருத்துக்கள் அல்லது வந்து இன்னும் இன்னும் வந்து நீங்கள் தரக்குறைவாக சொல்வீர்களா இருந்தால் உங்களுடைய தரத்தை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள். உங்களுடைய தரத்தை சமுதாயத்தை காட்டுகிறீர்கள். நீங்கள் வளர்ந்த அல்லது உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய வளர்த்த உங்களுடைய அந்த வளர்ப்பை சமுதாயத்துக்கு இழிவாக காட்டுகிறீர்கள் அப்படின்னா என்னுடைய கணக்கில் இதில் வந்து நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்தவரை நான் தவறாக சொல்லலை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கும் வந்து சகோதரிகள் இருக்கிறார்கள், எனக்கும் அம்மா இருக்கிறாங்க, எனக்கும் வந்து நாளைக்கு மகள் இப்போ இருக்கிறாங்க, என்னுடைய மகளும் வந்து நாளைக்கு வெளியில் உலகத்துக்கு போக வேண்டி வரும். அதனால் வந்து என்னுடைய மனைவி வெளியில் உலகத்துக்கு போக வேண்டி வரும். இதனால் வந்து இப்படியான சொற்கள் வந்து நான் இன்னொருவரை தாக்கி கதைக்கின்ற பொழுது நாளைக்கு அது எனக்கு வரும் அப்படின்னு ஒரு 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 தாக்கம், மனத்தாக்கத்தில் தான் நான் இதை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். யாராவது ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்பவர்கள் கருத்திடுங்கள். தொடர்ந்து எனக்கு தருகின்ற ஆதரவுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க, ஆதரவு தாங்க. இன்னும் மேலும் மேலும் பகிர்வுகள் நாங்கள் போடுவதற்கு நீங்கள் தருகின்ற ஆதரவு தான் நிச்சயமாக உறுதுணையாக இருக்குது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவு தருவீங்களோ அவ்வளவு அவ்வளவுக்கு நான் இன்னும் பகிர்வுகளை பகிர்ந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.